வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈரான் மீது israel பதிலடி தாக்குதல், பல பகுதிகளில் வெடிப்பு சம்பவங்கள், பரபரப்பாகும் மத்திய கிழக்கு நாடுகள். ஐக்கிய நாடுகளில் இலங்கையருக்கு கிடைத்த உயர் பதவி. போர் பதற்றத்திலும் இலங்கை வரும் ஈரான் ஜனாதிபதி, குவிக்கப்படும் இராணுவத்தினர். இளைஞர்கள் எதிர்பார்க்கும் இலங்கை கட்டியெழுப்பப்படும், ஜனாதிபதி உறுதி. கச்சதீவை பெற்றுக்கொள்ள இந்தியா சர்வதேச நீதிமன்றத்தை நாடும் மோடியின் கருத்துக்கு இலங்கையின் பதிலடி. பரபரப்புக்கு மத்தியில் வவுனியாவில் இன்று கூடுகின்றது தமிழரசு கட்சியின் மத்திய குழு, பொது வேட்பாளர் குறித்து ஆராயப்படும். யாழில் பெண் அபிவிருத்தி உத்தியோகத்திற்கு நேர்ந்த சோகம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஈரான் மீது israel ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானிய நகரமான இஸ்பானியில் உள்ள விமான நிலையம் மீது ராணுவ தளத்திற்கு அருகில் பல வெடிப்புகள் கேட்டதை அடுத்து ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பல இடங்களில் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இஸ்பாஹான் மாகாணத்தில் குண்டுவெடிப்புகளை அறிவித்ததுடன் பல நகரங்களில் அரசாங்க தொலைக்காட்சி அறிக்கைகளை வெளியிட்டு விமான சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. பல விமானங்கள் ஈரானிய வான்வெளியில் திருப்பிவிடப்பட்டதாக சி என் என் செய்திகள் வெளியிட்டுள்ளது. கடந்த வாரம் israel மீது ஈரான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் இஸ்ரேலால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் மூலதன நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளராக கலாநிதி பிரதீப் குருகுலசூரிய நியமிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. கலாநிதி பிரதீப் குருகுலசூரிய இரண்டாயிரத்தி ஆறில் ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி நிதியத்தில் இணைந்து பணியாற்றி வருகின்றார். அத்துடன் அவர் உலக வங்கியுடன் இலங்கையில் உள்ள அரசு சார்பற்ற நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றினார். இலங்கையின் பொருளாதார நிபுணர் குருகுலசூரிய அமெரிக்காவின் ஜேல் பல்கலைக்கழகத்தின் முனைவர் பட்டம் பெற்றார். ஐக்கிய நாடுகளின் மூலதன நிதியத்தில் இணைவதற்கு முன் கலாநிதி குருகுலசூரிய சுற்றுச்சூழல் நிதிக்கான ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு நிதியத்தின் நிர்வாக ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அங்கு அவர் நூற்றி நாற்பது நாடுகளில் இயற்கை காலநிலை மற்றும் எரிசக்தி நிதியை மேற்பார்வையிட்டார். ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில் எந்த நேரத்திலும் மோதல் நிலைமை ஏற்படலாம் என்ற பரபரப்புக்கு மத்தியில் ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் பூரண பாதுகாப்பை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் மக்களிடம் கையளிப்பதற்காக அவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். ஈரான் ஜனாதிபதியின் விஜயத்தின் போது ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு மிக நெருக்கமான பாதுகாப்பை வழங்கவுள்ளது. அத்துடன் ஏனைய பாதுகாப்பு ஏற்பாடுகளை இராணுவ கமாண்டோ படையுட்பட முப்படையினரும் வழங்கவுள்ளனர். ஈரான் ஜனாதிபதி மத்தள விமான நிலையத்தை வந்தடைந்ததற்கும் பிரமுகர் விருது வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். அதன் பின்னர் உமாஓயாவிற்கு அழைத்து செல்லப்படுவார். கொழும்பிற்கு அழைத்து வரப்படும் ஈரான் ஜனாதிபதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடலில் ஈடுபடுவார்.
ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு இடையில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நாட்டின் இளைஞர்கள் எதிர்பார்க்கும் இலங்கையை உருவாக்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை தனக்கு இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்ட இளைஞர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இளம் அரசியல் பிரதிநிதிகளுடனான நேற்று ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்ற சந்திப்பிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், நுவரெலியா மாவட்டத்தை சுற்றுச்சூழல் பயணிகள் அதிகம் கவரும் பிரதேசமாக அபிவிருத்தி செய்வதற்கான அரசாங்கத்தின் வேலை திட்டத்தை சிலர் விமர்சித்துள்ள நிலையில் இந்த அபிவிருத்தி திட்டத்திற்கு அனைவரினதும் ஆதரவு கிடைத்தால் திட்டங்களை நாட்டின் பொருளாதாரத்தில் திருப்புமுனையாக மாற்றிக்கொள்ள முடியும். எனினும் பழமையான அரசியலில் ஈடுபட்டு நாட்டை அபிவிருத்திக்கு இட்டு செல்ல முடியாது. நாட்டுக்கு தேவையான முதலீடுகளை ஈர்த்து நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு அனைவரும் இணக்கமாக செயற்பட வேண்டும். அரசாங்கத்தின் சரியான பொருளாதார வேலை திட்டத்துடன் நாட்டில் ஏற்பட்டுள்ள பொருளாதார ஸ்திரத்தன்மையினால் இந்த வருடம் மக்கள் சிங்கள தமிழ் புத்தாண்டை மகிழ்ச்சியுடன் கொண்டாடியுள்ளார்கள். இன்று சகல துறைகளிலும் ஏற்பட்டுள்ள விழிப்புணர்வோடு மக்களின் வருமானம் மூலங்களும் அதிகரித்துள்ள நிலையில் இந்த பயன் அனைத்தும் மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே எனது நோக்கம். மேலும் இளைஞர் சமூகத்தை வலுவூட்டுவதற்காக ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் பிராந்திய இளைஞர் நிலையங்களை நிறுவுவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் அப்பிரதேச இளைஞர் மையங்கள் மூலம் இளம் தொழில் முனைவோர் வளர்க்கும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய நுவரெலியா மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற வேட்பாளர் அசோக் ஹேரத் அடுத்த இரண்டு வருடங்களில் நாட்டில் புரட்சிகரமான மாற்றத்தை மேற்கொண்டு பத்து வருடங்களுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நாட்டின் தலைமை பதவிக்கு நியமிக்க தேவையான ஆதரவை வழங்குவோம் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு சொந்தமான கச்சத்தீவை பெற்றுக்கொள்ள இந்தியா சர்வதேச நீதிமன்றத்தை நாடுவதாக இந்திய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் அதற்கு முகம் கொடுப்பதற்கு நாங்களும் தயார் என இலங்கை மனிதநேய கட்சியின் தலைவி சந்திமா விஜய் குணரத்னம் தெரிவித்துள்ளார். இலங்கை மனிதநேய கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்தியாவின் தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் தமிழ்நாட்டு கடத்தொழிலாளர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அங்குள்ள அரசியல்வாதிகள் கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தேர்தல் காலம் வரும்போது இந்தியாவை பொறுத்தவரை இது வழமையான விடயமாகும். இந்திய பிரதமரும் கச்சத்தீவு விடயமாக மிகவும் தீவிரமாக தேர்தல் மேடையில் உரையாற்றி இருக்கின்றார். குறிப்பாக கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானது, அதனை இலங்கைக்கு வழங்கிய வரலாற்று தவறு. அதனால் கச்சத்தீவை இந்தியாவுக்கு மீண்டும் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுப்போம், முடியாவிட்டால் நெதர்லாந்தில் இருக்கும் சர்வதேச நீதிமன்றத்தை நாடுவோம் எனவும் இந்திய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இருநூற்றி எண்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவை கொண்ட கச்சத்தீவு இலங்கை இந்திய கடத்தொழிலாளர்கள் கடத்தொழில் செய்வதற்கு அப்பால் இந்த பூமிக்குள் பல பெருமதி வாய்ந்த வேறு விடயங்கள் இருக்கின்றன. அதனால்தான் இந்த அரசியல்வாதிகள் கச்சத்தீவை எப்படியாவது தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள முயற்சித்து வருகின்றனர்.
கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது என்பதற்கு தேவையான வரலாறு ஆதாரங்கள் எம்மிடம் இருக்கின்றன. அதனால் கச்சதீவை பெற்றுக்கொள்ள இந்தியா சர்வதேச நீதிமன்றத்தை நாடுமாக இருந்தால் அதற்கு முகம் கொடுக்க நாங்களும் தயாராக வேண்டும். கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது என்பதற்கான ஆதாரங்களை சர்வதேச நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுப்போம். இந்த விவகாரத்தில் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இருந்து வரும் உறவில் பாதிப்பு ஏற்படக்கூடாது. இந்த விடயத்தில் இந்தியாவுடன் முரண்பாட்டு கொள்ள நாங்கள் தயாரில்லை. இந்தியா அயல் நாடாக இருந்து கொண்டு எமக்கு பாரிய உதவிகளை செய்து வருகின்றது. குறிப்பாக கொரோனா காலத்தில் இந்திய அரசாங்கத்தின் உதவிகளை எங்களால் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. அந்த நன்றி எப்போதும் எங்களிடம் இருக்கின்றது. இருந்தாலும் கச்சதீவு விவகாரம் என்பது எமது உரிமை சார்ந்த விடயம். அதனை எங்களால் விட்டுக் கொடுக்க முடியாது. இந்திய அரசியல்வாதிகள் தங்களின் தேர்தல் பிரச்சாரத்திற்கே இந்த விடயத்தை கையில் எடுத்துக் கொள்கின்றனர். தேர்தல் முடிவடைந்த பின்னர் அந்த விடயத்தை மறந்து விடுவார்கள் என தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வெள்ளிக்கிழமை வவுனியாவில் இடம்பெற இருக்கின்றது. கட்சி முகம் கொடுத்துள்ள வழக்குகள் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக இதில் ஆராயப்படவுள்ளது. திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு மீதான விசாரணை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளதால் அதற்கு முன்னதாக வழக்கு விடயங்களை கைக்கொள்வது தொடர்பில் ஏகபித்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கு முன்னதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ரா சம்பந்தன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், ரா சாணக்கியன், சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் வடக்கு மாகாண சபை அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் இதுவரை தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் எதிர்மறையான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் எம்பிக்கள் ஆகியோர் பொது வேட்பாளர் விடயத்தை சாதகமாக பரிசீலிக்க வேண்டுமென்ற நிலைப்பாட்டில் உள்ளனர். இந்த நிலையில் இதுகுறித்து உறுதியான முடிவும் இந்த கூட்டத்தில் எட்டப்படவுள்ளது. யாழில் வலிப்பு ஏற்பட்ட நிலையில் கிணற்றில் விழுந்த இளம்பெண் அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ் மாதகல் சகாயபுரம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான பிரதீபன் நித்யா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த பெண்ணுக்கு நீண்ட காலமாக வலிப்பு நோய் இருந்துள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பிற்பகல் ஆறு முப்பது மணியளவில் குறித்த பெண் வீட்டு கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து சடலம் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இரு பிள்ளைகளின் தாயான இவர் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் பண்டத்தரிப்பு உப அலுவலகத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தரான கடமையாற்றி வந்துள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகள் திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.